மரணத்துக்கு ஏதுவான வியாதியா இருந்தாலும் சரிதான், அவருடைய வார்த்தையின் வல்லமை உங்களை குணப்படுத்துகிறது. Praise God. அவர்கள சிலருக்கு தெரிந்து இருக்கலாம், சிலருக்கு ரிப்போர்ட்டு கூட உங்கள்கிட்ட இருக்கலாம். வீட்டில் என்ன இருக்கலாம், டாக்டர் கொடுத்த ரிப்போர்ட்டு கூட இருக்கலாம். நான் சொல்றேன், ஆண்டவருடைய வஸ்திர தொங்கல் அந்த ரிப்போர்ட் எல்லாம் அவர் சிலுவையில மரித்த போது திரைச்சீலை ரெண்டா கிழிஞ்சதுன்னு இருக்குல்ல, இந்த காலத்துக்கு அந்த காலத்துக்கு மதம் என்கிற திரைச்சீலை ரெண்டா கிழிஞ்சது. நான் இந்த காலத்துக்கு சொல்றேன், வியாதி என்கிற அந்த திரைச்சீலை இன்றைக்கு இந்த வேளையில சிலருக்குள் கிழிக்கப்படுகிறது. உங்க மேல எழுதப்பட்ட, ஆமா, உங்களுக்கு இந்த வியாதி இருக்குன்னு எழுதி கொடுத்திருப்பாங்கல்ல, அந்த ரிப்போர்ட் மேல இருந்து கீழே வரைக்கும் கிழிக்கப்படுகிறது.